அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி அதாவது ஏப்ரல் 28ஆம் தேதி மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்திலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த வருடத்திற்குள்ளே, அதாவது 2024க்குள்ளே, அப்படி இல்லைன்னா 2025 ஸ்டார்டிங்கில் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, இந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எழுதலாம். அதே மாதிரி TNPSC prepare பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப எளிமையாக வந்து இருக்கும். அதே மாதிரி உங்கள் ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே வேலை வாங்குறதுக்கான சாத்தியம் வந்து நிறையா வந்து இருக்கும். உங்கள் ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே வேலை வந்து கிடைக்கும். ஓகேவா? நான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஸோ கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். ஏன் இந்த வருஷத்துக்குள்ளே இல்லைனா 2000 ஸ்டார்டிங்கில் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, லாஸ்ட்டாக இந்த Madras High court வெளியிட்ட Notification 2022 வாக்கில் வந்து வெளியிட்டாங்க. அதெல்லாம் 10 மாதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராசஸே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. 10 மாதத்தில் கம்ப்ளீட் பண்ணி உங்களுக்கு வேலைக்கு வந்து ஜாயின் பண்ண வச்சிட்டாங்க. ஸோ இந்த வருடமும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதிகபட்சமாக 10 மாதம் வந்து எடுத்துக்கிடுவாங்க. 10 மாதத்தில் உங்களுக்கு வந்து ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிடலாம். உங்கள் ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி இது வந்து குரூப் 4 லெவலுக்கு ஈக்குவலான வேலை தான். சரியா? ஒரு சில வேலைகள் வந்து குரூப் 4ஓட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் ஒரு சில வேலைகள் குரூப் 4 லெவலுக்கு, அதாவது எவ்வளோ சம்பளம் குரூப் 4ல் எவ்வளோ சம்பளம் வருதோ அதே சம்பளம் தான் இங்கேயும் வந்து வரும். சரியா? என்ன இந்த ரெக்யர்மெண்ட் ஏஜென்சி தான் வந்து வேறு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா TNPSC எடுப்பாங்க, இங்கே Madras High court டேரெக்டாகவே வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. சரியா? சரி, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டால் வெப்சைட் மூலமாக தான் அப்ளை பண்ணணும். அதுக்குரிய வெப்சைட் லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, என்னென்ன வேலை இருக்குது அப்படின்னா, எக்ஸாமைனர், அதாவது நகல் பரிசோதகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேலை வந்து இருக்குது. இது எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னா 60 வேக்கன்சி. தமிழ்நாடு, ஆல் ஓவர் தமிழ்நாடு 60 வேக்கன்சி இருக்குது. ஆனால் இது எங்கெங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வந்து அந்த Madras High court வெப்சைட்டில் தான் வந்துருக்கும். இப்போ நீங்கள் வந்து எக்ஸாம்பிளுக்கு விருதுநகர் டிஸ்ட்ரிக்டாக இருக்கீங்க, இல்லைனா மதுரை டிஸ்ட்ரிக்டாக இருக்கீங்க அப்படின்னா அதில் மதுரை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மதுரை ஹைகோர்ட்டில் என்னென்ன வேலை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். ஏன் அப்படின்னா இதில் உள்ள எல்லா வேலையுமே எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து இருந்துராது. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொரு வேலை வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த வேலை பிடிச்சிருக்கு அல்லது உங்கள் ஓன் டிஸ்ட்ரிக்டில் என்ன வேலை இருக்கோ அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து எழுதலாம். ஓகேவா? சரி பாருங்கள், 60 வேகன்சி வந்து இருக்குது. அதோட லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா 19,500 பேசிக் பே. சரியா? 19,500 குரூப் 4ல் என்ன லெவலோ அதே லெவல் உங்களுக்கு கையில் வந்து 26,000 சம்திங் வந்து உங்களுக்கு வந்து கையில் வந்து கிடைக்கும். உங்கள் கையில் வாங்குற சம்பளம் இப்போ உள்ள லெவல் படி 26,000 சம்திங் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்து ரீடர் பொறுத்த வரைக்கும் 11 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கும் 19,500. ஓகேவா? அடுத்து சீனியர் பெய்லிஃப் 100 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கப்பா. நீங்கள் இந்த சீனியர் பெய்லிஃப் அப்புறம் எக்ஸாமினர், ரீடர் இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு குரூப் 4க்கு என்ன பே கொடுக்குறாங்களோ அதே பே தான் இங்கே வந்து கொடுக்க போகிறாங்க. 19,500லேருந்து 76,900. சரியா? ஸோ இந்த நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் மேக்ஸிமம் இந்த 19,000 லெவல் வந்து இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி எழுதுங்க. இல்லை சார் எனக்கு ஏதாவது ஒரு வேலை வந்து கிடைச்சா போதும் அப்படின்னா நீங்கள் எது வேணால் நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம்.
ஓகேவா? சீனியர் பெய்லிஃபுக்கு 19,500. அடுத்து ஜூனியர் பெய்லிஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 242 வேகன்சி வந்து இருக்குது. மேக்ஸிமம் ஜூனியர் பெய்லிஃப் தான் அதிகமாக வந்து வேகன்சி வந்து இருக்குது. ஓகேவா? இதுக்கு பேசிக் பே 19,000 பேசிக் பே. என்ன நீங்கள் ஒரு 1000 ரூபா வந்து கம்மியாக வரும்பா. 25,000 ரூபா உங்கள் கையில் வந்து வந்துடும். எப்படி இருந்தாலும் 25,000 ரூபா, 25,000 சம்திங் வந்து உங்களுக்கு வந்து கையில் வந்து கிடச்சிரும். ஏன்னா பேசிக் பே 500 தான், 500 ரூபா தான் உங்களுக்கு வந்து கம்மியாகுது. ஸோ நீங்கள் வந்து இதெல்லாம் அப்ளை பண்ணி எழுதலாம். அடுத்து கட்டளை எழுத்தர் ஒரே ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர். ஸோ ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்குலாம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் சப்போஸ் நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேண்டாம், நான் வந்து பக்கத்தில் உள்ளவங்க தங்கச்சி தம்பி இந்த மாதிரி இருக்காங்க, அவங்க 10th qualification தான் வச்சுருக்காங்க, அவங்க படித்து எழுதலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ண சொல்லலாம். சரியா? ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு 16,600 தான் அவங்களுக்கு வந்து பேசிக் பே. 16,600 அப்படின்னா அவங்க கையில் வந்து ஒரு 21,000 ரூபா, 22,000 ரூபா அந்த மாதிரி வந்து ரேஞ்சில் வந்து சேலரி வந்து கிடைக்கும். 21,000 ரூபா, சரியா? அந்த ரேஞ்சில் வந்து சேலரி வந்து கிடைக்கும். அடுத்து ஓட்டுநருக்கு 19,500 தான் பேசிக் பே. சரியா? அடுத்து நகல் பிரிவு உதவியாளர் 16 வேக்கன்சி வந்து இருக்குது, 15,700 பேசிக் பே. அடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அதிகமாக இருக்குப்பா, 638. ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் எத்தனை வேகன்சி இருக்குது? 638 வேகன்சி வந்து இருக்குது. ஸோ இது வந்து அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினச்சிங்க அப்படின்னா, எனக்கு போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேண்டாம். இல்லை ஒரு சில பேர் வந்து இருப்பாங்க, எனக்கு எந்த வேலை கிடைச்சாலும் ஓகேப்பா, நான் வந்து ஒரு வேலைக்கு போகணும், எனக்கு என்னோடய குடும்ப கஷ்டம் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் வந்து இதை வந்து சஜஸ்ட் பண்ணுங்கள். சரியா? ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு இருப்பாங்க. அவங்க 638 வேகன்சி இருக்குது. ஸோ அப்ளை பண்ணி எழுதலாம். அடுத்து தூய்மை பணியாளர் 202 வேகன்சி வந்து இருக்குது, 15,700. தூய்மை பணியாளருக்கு 15,700 பேசிக் பே. அப்போ கையில் வந்து கண்டிப்பாக 20,000 ரூபா வந்து சம்பளம் வந்து வந்துடும். அடுத்து தோட்ட பணியாளர் கூட உங்களுக்கு வந்து வச்சுருக்காங்க. சரியா? தோட்ட பணியாளர். அடுத்து பாருங்கள், watchman, night watchman. So security guard வந்து எடுக்கிறாங்க. 459 வேகன்சி வந்து இருக்குப்பா. சரியா? 15,700லேருந்து 58,100. ஓகேவா? அடுத்து இரவு காவலர் மற்றும் மசால்ஜி, இது வந்து 85 வேகன்சி வந்து இருக்குது. இதுக்கும் 15,700. காவலர் மற்றும் மசால்ஜி 15,700. ஸோ இங்கே வந்து பாருங்கள், அடுத்து மசால்ஜி 402 வேகன்சி வந்துருக்கு. மேக்ஸிமம் இந்த செக்யூரிட்டி கார்டுக்கு தான் வந்து அதிகமான வேகன்சி வந்து இருக்குது. ஸோ ஒரு சில பேர் நான் வந்து ஆஃபீஸ் ஒர்க் தான் பார்ப்பேன் அப்படின்னு இருப்பாங்க. நீங்கள் அப்படி இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இதுக்கு வந்து அப்ளை பண்ண வேண்டாம். ஒரு சில பேர் வந்து இருப்பாங்க, சரி நம்மளுக்கு ஏதாவது வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் வந்து சஜஷன் பண்ணுங்கள், கண்டிப்பாக சஜஷன் பண்ணுங்கள். இதுக்கு வந்து அப்ளை பண்ணி எழுதுங்க. ஏன் அப்படின்னா இது மற்ற இதை பார்க்குறப்ப காம்படிஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சரியா? ரொம்ப கம்மியாக இருக்குது, கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக வந்து இருக்கும்பா. நீங்கள் பழைய கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப ரொம்ப எளிமையாக கொடுத்துருப்பாங்க. பழைய கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 150 கேள்வி வந்து கேட்டாங்க. ஓகேவா? இந்த டைம் வந்து கொஸ்டின் பேட்டர்ன் வந்து மாற்றிருக்காங்க. ஓகேவா? ஒவ்வொரு போஸ்டிங்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து கொஸ்டின் வந்து மாற்றுறாங்க. ஒரு சில போஸ்டிங் இந்த பேசிக் 15,700 இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின் தான் உங்களுக்கு டோட்டலாகவே கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. ஒரு சில கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இப்போ சீனியர் பெய்லிஃபு, ஜூனியர் பெய்லிஃபு அதெல்லாம் இருக்கு இல்லையா, பேசிக் பே கூட இருக்கிறது, அதுக்கு வந்து 170 மார்க்குக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் இது பண்ணுறாங்க. வித் இன்டர்வியூவோட உங்களுக்கு வாய்மொழி தேர்வும் இருக்கும். I think 20 Marco 30 Marco interview வந்து இருக்கும். ஸோ அது பெரிய விஷயம்லாம் வந்து கிடையாது. சரியா? இன்டர்வியூ வந்து உங்களுக்கு வந்து பெரிய இந்த கேள்விலாம் கேட்க போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் இதுக்கு அப்ளை பண்ணி எழுதலாம். ஓகேவா? இதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா I think 500 ரூபான்னு நினைக்கிறேன். சரியா? 500 ரூபா. ஓகேவா? இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 27/5/2024 லாஸ்ட் டேட்டு. ஸோ இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் ஆகுது. 27/5/2024 வந்து லாஸ்ட் டேட்டு. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு எக்ஸாம் வந்து டேட் வந்து இன்னும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணலை. ஸோ எக்ஸாம் டேட்டு இனிமேல் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு 3 மாதத்திற்குள்ளே எக்ஸாம் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இப்போ ஏப்ரல் மாதம் வந்து நடக்குதா, ஏப்ரலில் மேல வச்சுக்கோங்க. சரியா? ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரில் மேக்ஸிமம் வந்து எக்ஸாம் இருக்கிற மாதிரி தான் வந்து பார்ப்பாங்க. சரியா? அதே மாதிரி ரிசல்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகபட்சமாக 2 மாதத்துக்குள்ளே ரிசல்ட் வந்து விட்டுருவாங்க. 2 மாதம் தான் அதிகபட்சமாக 2 மாதம். 2 மாதம் கண்டிப்பாக ரிசல்ட் வந்து வந்துடும். சரியா? ரிசல்ட் வந்து அடுத்த 2 மாதத்துக்குள்ளே அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. சரியா? அதான் நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, 10 மாதத்துக்குள்ளே மேக்ஸிமம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ப்ராசஸ் வந்து முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ போன ரெக்யர்மெண்ட்டில் நிறையா பேர் போயிட்டு அடுத்து குரூப் 4 வேலை கிடச்சி அடுத்து போனவங்களும் இருக்காங்க. சரியா? ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சார் கோர்ட்டில் வந்து வேலை கிடச்சி அப்படின்னா நமக்கு வந்து என்ஓசிலாம் தரமாட்டாங்க, அடுத்து வந்து ஏதாவது சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் வந்து இல்லை. தெரிஞ்சவங்க நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டால் போயிட்டு ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லேயே குரூப் 4 வேலை வந்து கிடச்சிருச்சு, அப்படியே குரூப் 4க்கு வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. சரியா? ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணி எழுதணும்னா எழுதலாம். இதுக்கு நீங்கள் வந்து அதிகமாகலாம் இல்லை, நீங்கள் 6 to 10th நீங்கள் வந்து படித்தாலே போதுமானதான். சரியா? தமிழ், ஜிஎஸ் நீங்கள் நல்லா படித்தாலே போதுமானதான். இந்த டைம் வந்து பேட்டர்ன் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த சீனியர் பேலிஃப், ஜூனியர் பேலிஃப் இதுக்கெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஆப்டிடியூட் ரீசனிங் கொஞ்சம் அதிகமாக வந்து கொடுத்துருக்க மாதிரி வச்சுருக்காங்க. சரியா? ஸோ அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.